வணக்கம், big topic with Karthick MaayaKumar. கடலுக்கு மீன் பிடிக்க போகிற மீனவர்களால் மீன்கள் கொல்லப்பட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃபார் the first time ஒரு மீன் ஒரு மீனவரை கொன்னு இருக்கு. ஆந்திராவில் தான் நடந்திருக்கு இது. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினம் மாவட்டம் முத்தியாலம்பாளையம் அப்படின்ற பகுதியைச் சேர்ந்த ஒரு அஞ்சு மீனவர்கள். இவங்க என்ன பண்ணுறாங்க, வழக்கம் போல் இந்த நாட்டுப்படகை எடுத்துக்கிட்டு கடலுக்குள்ளே மீன் பிடிக்க போவாங்க பார்த்தீங்களா, அந்த வேலையில் ஈடுபடுறாங்க. இவங்க வங்க கடலுக்குள்ளே இந்த மீன் பிடிக்கிறதுக்காக போனது பார்த்தீங்கன்னா மாலை நேரங்க. இவங்க கரையிலிருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் கடலுக்குள்ளே போயிட்டாங்க. போயிட்டு அங்கே வலையை வீசுகிறாங்க. இந்த பொதுவாக மீனவர்கள் பண்ணுவாங்களே, வலையை வீசிட்டு உடனே அதை எடுக்க மாட்டாங்க, பல மணி நேரங்கள் காத்துட்டு இருப்பாங்க. இவங்களும் வலையை வீசிட்டு நிம்மதியாக தூங்க ஆரம்பிச்சிருக்காங்க. விடியுது. கரெக்டாக காலையில் ஏழு மணி போல் அவங்க வலையை இழுக்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து ட்ரை பண்ணுறாங்க, இழுக்க முடியல. இவங்க என்ன நினச்சிட்டாங்க, ஓகேப்பா நிறைய மீன் மாட்டியிருக்கு போல இருக்கு, இவ்வளோ கனம் கணக்குது, இத்தனை பேர் சேர்ந்து இழுக்கிறோம், வலை வருதான் பாரு அப்படின்னு பேசுகிறாங்க. திரும்ப இழுக்க முற்படுறாங்க. அப்போ டவுட் வருது அவங்களுக்கு, எவ்வளோ மீன் இதுக்கு முன்னாடிலாம் மாட்டியிருக்கு, நம்ம ஈஸியாக வலை இழுத்துருக்கோம், ஆனால் இது சரியாக வர மாதிரி தெரியலையே என்னன்னு சொல்லிட்டு அவங்க முணுமுணுத்துட்டு இருக்கும் போதே பக்கத்தில் அந்த மீனவர் சொல்லியிருக்காப்லையா, இந்த படகுக்கு கீழே கம்பிகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, இதில் எதையாச்சும் வலை மாட்டியிருக்க போகுது, நம்ம படகை நம்மளே இழுத்தா அது வெயிட்டாக தான் இருக்கும், கீழே போய் ஒருத்தர் பார்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு பேசிகிட்டு இருந்திருக்காங்க. அப்போதான் ஒரு மீனவர், அந்த அஞ்சு பேரில் ஒருத்தர் பட்டுன்னு கடலில் குதிக்கிறாருங்க. அவருக்கு வயசு நாற்பது. அந்த மீனவர் பேர் ஜோகண்ணா. இவர் உள்ளே குதிச்சிட்டாரு, கடலுக்குள்ளே போறாரு அந்த வலையை நோக்கி. எங்கே பிரச்சனை என்ன பிரச்சனை உள்ளே போய் பார்த்துக்கிட்டு இருக்காரு. மேலே இருக்க மீனவர்கள்லாம் கொஞ்சம் பதட்டத்தோடவே இருக்காங்க. ஏன்னா புதுசாக இருக்குல்ல, இவ்வளோ மீன்லாம் இப்படி மாட்டியிருந்தா கூட இவ்வளோ கனம் கணத்திருக்காது, இவ்வளோ கனம் கணக்கு தான் ஏதோ வேற பிரச்சனை அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு. அதனால தான் கொஞ்சம் படபடப்போடு மேலே காத்துக்கிட்டு இருந்தாங்க. கடலுக்குள்ளே போன ஜொகன்னா என்ன இஷ்யூன்னு கண்டுபிடிச்சிட்டாருங்க. என்னன்னா, அவங்க வீசின வலையில ராட்சத சைஸ்ல ஒரு கொம்பு மீன் சிக்கிட்டு இருந்திருக்கு. இந்த மூக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஷார்ப்பா, நம்ம மார்க்கெட்லாம் பார்த்துருப்பீங்களே. இது ஆந்திரால கொம்பு கோணம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த வகை மீன். இது இங்கிலீஷ்ல பார்த்தீங்கன்னா marlin fish அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மீன் தான் அதிக முற்களை கொண்டதா, அது ரொம்ப பெரிய சைஸ்ல வேற ராட்சத சைஸ்ல அந்த வலையில சிக்கிட்டு இருந்திருக்கு. இதை பார்த்த ஜோகன்னா அது கிட்ட போயிருக்காரு. இதுதான் அவர் பண்ண மிகப்பெரிய தப்பு. கிட்ட போயிட்டு அந்த மீனை அந்த வலையிலிருந்து விடுவிக்க முற்பட்டிருக்காரு. ஆனால் மீனுக்கு தெரியுமான்னு, இது காப்பாற்ற வராங்களா இல்லை பிடிச்சி கொண்டு போக வராங்களான்னு சொல்லிட்டு அந்த மீன் ஒரு கட்டத்தில் ஜொகனாவோட வயிற்றுல பாயுதுங்க. அந்த ஷார்ப்பான மூக்கு, அவ்வளோ பெரிய மீன் வேற ராட்சத அளவில் இருந்திருக்கு. அது அப்படியே ஜொகனோட வயிற்றை நோக்கி பாயுது. சம்பவ இடத்துலயே ஜொகனா இறக்குறாரு. ஜொகனாவை எதிர்பார்த்து இந்த படகுல காத்துட்டு இருந்தால மீனவர்கள் அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. என்னடா கீழே போனவர் ஆளை காணோம்னு சொல்லிட்டு இவங்கள இருந்து ஒரு சில மீனவர்கள் கடல்ல குதிக்கிறாங்க. குதிச்சு உள்ள போய் பார்த்தா ஒரே ரத்தமா இருந்திருக்கு.
அந்த இடத்துல இவர் மிதந்துட்டு இருந்திருக்காரு. அப்படியே அவரோட சடலத்தை மீட்டு இவங்க படகுக்கு கொண்டு வராங்க. இந்த விஷயம் இந்த இறந்து போனால ஜொஹன்னா இவரோட உறவினர்களுக்கு தெரிவிக்கப்படுது, சக மீனவர்களுக்கும் தெரிவிக்கப்படுது. எல்லாருமே கரையை நோக்கி நின்றுகிட்டு இருக்காங்க. இவங்க அந்த போட்டில் அப்படி கிராஸ் பண்ணதுமேங்க, இந்த கரையை கிராஸ் பண்ணதுமே மக்கள் எல்லாருமே அவ்வளோ ஓலமிட்டாங்க. அழுகை குரல் அந்தளவு ஹெவியாக இருந்துச்சு. யோசிச்சு பார்க்க முடியுது அவங்களால? மீன் பிடிக்க போயிருக்காரு, கடைசியில் அந்த மீன் தாக்கி ஒரு மீனவர் இறந்துருக்காரு. இதை நீங்கள் இமேஜினே பண்ணியிருக்க மாட்டீங்க, ஆனால் இது இங்கே நடந்திருக்கு. அதுவும் இவரோட குடும்பத்தினர்லாம் கதறினதெல்லாம் இருக்கே, அந்த வீடியோலாம் பார்க்க முடியல. அந்தளவு நம்மளுக்கே பச்சாதாபம் ஏற்படும். அந்தளவு எல்லாம் கதறி கதறி அழுதாங்க. அந்த ஸ்பாட்டுக்கு போலீஸாக வந்துட்டாங்க. இந்த பாடியை கையில் வச்சுட்டு இருக்க அந்த உறவினர்கள் மீனவர்கள் எல்லாருமே போலீஸ் கிட்ட நடந்ததை விளக்கமாக சொல்கிறாங்க. இது போல் நாங்கள் போன போட்டில் இவர் கீழே இறங்கி பார்த்துருக்காரு, அப்போ அந்த மீன் பெரிய சொல்லி, அந்த கொம்பு மீன் பெரிய சொல்லி அதுதான் வயிற்றுல குத்தி கிழிச்சிடுச்சு இவரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போலீஸாரும் வழக்கு பதிவு பண்ணுறாங்க. இந்த வழக்கை பதிவு பண்ணது பர்வதா போலீஸ் ஸ்டேஷனுங்க. இவங்க வழக்கை பதிவு பண்ணவங்க இவங்க தான் விசாரிக்க போறாங்கன்னு நினைச்சா அது கிடையாது. ஏன்னா கடல் சார்ந்த ஒரு அனர்த்தம்ல, அதனால இந்த கோஸ்டல் செக்யூரிட்டி போலீஸ் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட இந்த வழக்கு விசாரணையை போலீசார் முறைப்படி ஹேண்ட் ஓவர் பண்றாங்க. அவங்க இந்த கேஸ் சார்ந்து தொடர்ந்து விசாரணையை முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. போலீசார் என்ன தெரியுமா சொல்றாங்க இதை பத்தி? இதுக்கு முன்னாடி பல தடவை இது போல ராட்சத மீன்கள் மீனவர்களை தாக்கி இருக்கு, ஸ்விம் பண்ணவங்களை தாக்கி இருக்கு அப்படின்னு எங்களுக்கு தகவல்கள் கிடைச்சிருக்கு, நாங்களும் நேரில் பார்த்துருக்கோம். ஆனால் இது எங்களுக்கு புதுசுங்க. இது போல ஒரு ராட்சத மீன் தாக்கி ஒருத்தர் காயமடைஞ்சு உயிர் பழைக்கிறதுக்கு மாறா இறந்து போயிருக்காரு. எங்க சர்வீஸ்ல ஒரு மனுஷன் மீன் தாக்கத்தினால இறக்கிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்னு சொல்றாங்க. போலீஸாரும் மிரண்டு போயிருக்காங்க. Central Marine Fisheries Research Institute, இதை சிஎம்எஃப்ஆர்ஐ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அமைப்போட விசாகப்பட்டினம் கிளையின் தலைவர் டாக்டர் சுபதீப் கோஷ் இவரு இந்த ஒரு சம்பவத்தை பத்தி என்ன தெரியுமாங்க சொல்றாரு? ஆக்சுவலா இவரே ஆடி போய் தான் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதாவது இந்த விசாகப்பட்டினம் கடல்ல அதிகப்படியா இந்த மாதிரி கொம்பு மீன்களை உங்களால் பார்க்க முடியும். இந்த ஒரு ரகம் மட்டும் கிடையாது, இது மாதிரி பல்வேறு இனங்களை சேர்ந்த மீன்களை, ராட்சத மீன்களை இந்த பகுதியில் பார்க்க முடியும். இந்த கொம்பு மீனோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப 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 ஸ்பீடாக இருக்குமா. அதாவது மற்ற மீன்கள் நீந்திட்டு போகிற வேகத்தை காட்டிலும் இதோட நீச்சல் திறன், அதோட வேகம் ரொம்ப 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 ஹெவியாக இருக்குமா. நான் முதல்லயே சொல்லிட்டேன், அந்த அளவு ஷார்ப் நோஸ் இதுக்கு இருக்கு அப்படின்னா எந்த அளவு ஸ்பீடாக நீந்தி போகணும் உங்களுக்கே தெளிவாக புரிஞ்சிருக்கும். எல்லாம் நீங்கள் நோட் பண்ணி பார்த்துருக்கீங்களா? கப்பல் பார்த்தீங்கன்னா அதோட முகப்பு ரொம்ப ஷார்ப்பாக வடிவமைச்சிருப்பாங்க. பிளேன்லேயும் அதே தான், ஜெட்லேயும் அதே தான். அதாவது காற்றை கிழிச்சிக்கிட்டு இல்லைனா ஒரு தண்ணீரை கிழிச்சிக்கிட்டு ஒரு பொருளோ உயிரோ மூவ் பண்ணி போகணும் அப்படின்னா அதுக்கு கூர்மையான முகப்பு அவசியம். இது எங்கெங்களா இருக்கோ அதோட ஸ்பீடு அடுத்த லெவலில் இருக்கும். இதை தான் இந்த மீன்கிட்டையும் பார்க்க முடியுது. கடல்ல காற்றின் திசை எப்பப்பெல்லாம் மாறுதோ, அதாவது இந்த வின்டர் சீசன்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த டைம்ல தான் இந்த கொம்பு மீன்கள் விசாகப்பட்டினம் கடலோட கரை இருக்குல்ல, அதுக்கு ரொம்ப நெருக்கமாக வருமா. அதுவும் ஸ்பெசிஃபிக்காக நவம்பர்ல ஆரம்பிச்சு பிப்ரவரி மாதம் வரைக்கும் ஒவ்வொரு வருஷமும் இந்த கொம்பு மீன்கள் அந்த கடற்கரை கிட்டே உங்களால் பார்க்க முடியுமா? அந்த அளவு நெருங்கி வருமா? ஒரு மனுஷனோட உடம்ப ரெண்டா கிழிக்கிற திறன் இந்த கொம்பு மீன்களுக்கு இருக்காம். அந்த அளவு அது ஆற்றல் வாய்ந்ததான். ஏன்னா அந்த நோஸோட ஒட்டுமொத்த பலமும் அதோட உடம்போடு சேர்ந்து பின்னி பிணைஞ்சிருக்கும். ஒட்டுமொத்த உடம்போட சக்தியும் அந்த ஒரு முகப்புல மட்டுமே இருக்கும். இதனாலதான் அந்த வகை மீன்களுக்கு மனுஷ உடம்பையே குத்தி கிழிக்கிற திறன் இருக்கிறதா அவர் சொல்லியிருக்காருங்க. இது வரைக்கும் ஆஸ்திரேலியா, அமெரிக்கா இது போன்ற பகுதிகளில் தான் இந்த கொம்பு மீன் தாக்கி உயிரிழந்திருக்காங்க அப்படின்ற செய்தியை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம், அங்கே நடந்திருந்துச்சு. ஆனால் ஃபார் the first time என்னோட சர்வீஸில் நான் இப்போதாங்க இதை நேரில் பார்க்குறேன், இது போல கொம்பு மீன் தாக்கி ஒருத்தர் இறந்திருக்காரு அப்படின்ற விஷயத்த அவரே பதிவு பண்றாரு. அனகாப்பள்ளி அரசு மருத்துவமனையில் இறந்து போனார்ல, அவரோட சடலம் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டிருக்குங்க. ஏன்னா என்னதான் மீனவர்கள் சொன்னாலும் ஒரு சின்ன சந்தேகம் இருக்கும்ல, அதனால இந்த போஸ்ட்மார்ட்டம் அப்படின்ற விஷயம் தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்கு. இந்த பிரேத பரிசோதனை முடிஞ்சதுக்கு பிற்பாடு ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துருவாங்க, இந்த கேஸை தொடர்ந்து நடத்துறதா இல்ல நாட் போட்டு மூடிடலாமான்னு சொல்லிட்டு. ஓகே, அது என்ன நடக்குது அந்த அப்டேட்டையும் பார்க்கலாம். இந்த ஒரு பேர் அனர்த்தம் சார்ந்து இந்த ஆந்திரால இருக்க முக்கியமான மீனவ சங்க பிரதிநிதிகள் அந்த பகுதியில் இருக்க மீனவர்களுக்கு பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஏன்னா நீங்கள் கடலுக்கு மீன் பிடிக்க போங்க, பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் போட்டு மேலே இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனை உங்களுக்கு பெருசாக வரப்போகிறதில்ல. கடலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பத்து தடவை யோசிச்சுட்டு போங்க. ஏன்னா அவங்க வலையில ஏதோ சிக்கியிருக்கலாம் டவுட்ல உள்ளே போய் தான் ஒரு உயிர் அங்கே போயிருக்கு. அதனால இதுக்கப்புறம் மீனவர்கள் கடலுக்கு மீன் பிடிக்க போகிறதா இருந்தால் அலர்ட்டாக இருங்க. கீழே ஏதாவது சந்தேகத்திற்குரிய விஷயம் ஒன்று இருக்குன்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் ரிஸ்க் எடுக்காதீங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா இது, மீனவர்கள் சங்கம்ன்றது இப்போ மட்டும் எச்சரிக்கை விடுக்க மாட்டாங்க, முன்னாடியே விடுத்திருப்பாங்க. அதையும் தாண்டி இந்த மார்லின் மீன் மேலே எதுக்காக இந்த அபிமான மீனவர்களுக்கு அப்படின்ற நியாயமான கேள்வி உங்க மனசுல வரும். அதுக்கான பதிலையும் சொல்றாங்க. இது கொஞ்சம் காஸ்ட்லியாக பார்ப்பாங்க இந்த மீனை. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளோட சொல்றதா இருந்தா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் பிப்ரவரி மாதம் எழுபத்தி எட்டு கிலோகிராம் எடை கொண்ட ஒரு ராட்சத மார்லின் ஃபிஷ்ஷை பிடிக்கிறாங்க. பிளாக் மார்லின் அது, ஓகேவா? பிடிச்சி கொண்டு வந்து இந்த ஃபிஷ் மார்க்கெட் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே அதை விற்கலை, நான் ஃபிஷ் மார்க்கெட்னு சொல்லுவாங்க. மற்ற இடத்துல போட்டு விற்பாங்க பார்த்தீங்களா, மீன் பிடிச்சா அப்படியே பரபரன்னு விற்று தீத்துருவாங்களே, அந்த மாதிரி இடத்துல அந்த மீனை போட்டிருக்காங்க. எவ்வளோ தெரியுமா விலை போச்சு? நாற்பதாயிரம் ரூபாய். ஒரே ஒரு மீனோட விலை நாற்பதாயிரம் ரூபாய். இது மாதிரி உயிரை பணயம் வச்சு ஒரு மீனை பிடிச்சிட்டாங்கன்னா அந்த ஒரு மீன்லேயே அவனுக்கு ஓஹோன்னு பணம் கிடைச்சிருதா? இந்த ஒரு ஆசையில தான் பல பேரும் இந்த மார்லின் ஃபிஷ்ஷை தேடி போவாங்க கடலுக்கு. கடைசியில் ஒரு உயிர் இங்கே போயிருக்கு. அவர் அதுக்காக போல வலைய போட்டிருக்காங்க, சிக்கனது என்னன்னு தெரிஞ்சிருக்கு, அதை கரெக்டாக போய் கடைசியில் அந்த உயிர் போயிடுச்சு. சரி, ஓகே. இந்த மார்லின் ஃபிஷ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பசிபிக் ஓஷன் இருக்குல்ல, அங்கே தான் அதிகப்படியாக காணப்படுமா. அதுவும் ஆழம் எந்தெந்த பகுதிகளில் அதிகமாக இருக்கோ அங்கே இந்த மார்லின் ஃபிஷ்ஷை ரொம்ப பெருசாக பார்க்க முடியுமா. இந்த கொம்பு மீன் marlin fish பற்றின ஒரு சில சுவாரஸ்யமான தகவல்களை இப்போ உங்ககிட்ட சொல்லிடுறேன். இதோட மூக்கு சொன்ன பார்த்தீங்களா, ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும்ட்டு. அது எந்த அளவு ஷார்ப்புனா, அந்த காலகட்டங்களை ஈட்டி ஆயுதமாக நம்ம பயன்படுத்திட்டு இருந்தோம்ல, அந்த ஒட்டுமொத்த ஈட்டியோட பலமும் அந்த ஈட்டியோட நுனியில் வந்து நின்னா எப்படி இருக்கும், அந்த அளவு ஷார்ப்பில் ஒட்டுமொத்த பலமும் நின்னா எப்படி இருக்கும், இந்த மாதிரி பலத்தை கொண்டது தான் அந்த கொம்பு மீனோட மூக்காங்க. ஷார்ப்பாக அந்த மூக்கு இருக்கிறதாலேயே இதால் ஸ்பீடாக நீந்த முடியும். அது கூடவே நல்ல ஒரு பலமான துடுப்பம் இருந்துச்சுன்னா யோசிச்சு பார்க்க முடியுதா?
இந்த கொம்பு மீனோட துடுப்புகள் அந்த அளவு உறுதியாக இருக்குமா. இந்த முதுகு துடுப்பு அந்த அளவு உறுதியாக இருக்கிறதுனாலேயே இந்த ஷார்ப் நோஸும் கூட சேர்ந்து இதோட வேகத்தை, நீச்சல் வேகத்தை அடுத்த கடத்து கொண்டு போயிடுமா. இந்த மீனோட நீச்சல் வேகத்தை பற்றி உங்களுக்கு இன்னும் தெளிவாக சொல்றதா இருந்தா ஒரு மணி நேரத்துக்குள்ள நூற்று பத்து கிலோமீட்டர் தூரத்தை எட்டுற ஒரு திறன் இந்த மீனுக்கு இருக்கு. ஹண்ட்ரட் அண்ட் டென் கேஎம்பிஹெச்ங்க இதோட ஸ்பீடு. இப்போ ஜோகண்ணா இறந்தார் பார்த்தீங்களா, ஒரு பிளாக் மார்லின் மீன் தாக்கி. இது பிளாக்ல மட்டும் தான் இருக்காங்க கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. இதுலேயே இன்னும் ரெண்டு நிறங்கள் இருக்கு. இந்த ஒயிட் மார்லின்னு சொல்லுவாங்க, ப்ளூ மார்லின்னு சொல்லுவாங்க. இந்த ஒயிட் மார்லினும் ப்ளூ மார்லினும் இப்போ அழிவோட விளிம்புல இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா நிறைய பேர் ஏதோ அட்லாண்டிக் தான் இருக்குது பார்த்தீங்களா, அதை பேஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். நிறைய பேர் இது போல மீன்கள் மேலே இருக்க பேராசையின் காரணமாக இதை பிடிச்சி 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 அந்த இனத்தையே அழிக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பிளாக்கை நீங்கள் ரொம்ப அதிகமாக பார்க்க முடியும். ஆனால் அதே மாதிரி ஒயிட்டையும் ப்ளூவையும் உங்களால் பார்க்கவே முடியாது, அவ்வளோ ரேர். என் அன்பார்ந்த தமிழக மீனவர்களே, நீங்கள் இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திராவில் நடந்திருக்க இந்த பேரனர்த்தம் தமிழகத்தில் நடக்கிறதுக்கு எவ்வளோ தூரம் ஆக போகுது. ஸோ நீங்கள் கடலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அலர்ட்டாக தான் இருப்பீங்க, புரியுது. இருந்தாலும் அந்த ஒரு அலர்ட்டை இன்னும் கொஞ்சம் அடுத்த கடத்து கொண்டு போயிடுங்க. ஏன்னா அவங்க அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸானவங்க, மீன் பிடிச்சவங்க, அவங்களுக்கு எந்த நிலைமை. இங்கே நம்ம ஆளுங்க எக்ஸ்பீரியன்ஸாக இருப்பீங்க. ஆனால் பிரச்சனை எங்கே வருது, எப்படி வருதுன்னு உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் நீங்கள் இந்த விஷயத்தை மனசில் போட்டுங்க. ஓகேப்பா, இனிமேல் கடலுக்கு போகிறோம், ஏதாவது வலையில் சந்தேகத்திற்கிடமா ஏதாவது சிக்கி இருக்குன்னு நம்மளுக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளோ சீக்கிரம் கீழே போயிட வேணாம், வெயிட் பண்ணுவோம், பிரச்சனை இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணியே பார்ப்போம் அப்படின்ற விஷயத்த மனசில் விதைச்சிக்கங்க. ஏதோ ஒரு விஷயத்துக்காக களை எடுக்க போகிற நீங்கள் முற்பட்டு ஒரு செகண்டில் நீங்கள் எடுக்கிற முடிவு ஒட்டு மொத்தமாக உங்களை சார்ந்திருக்க குடும்பம் இருக்குல்ல, அவங்கள கண் கலங்க வச்சிரும். ஏன்னா மீனவர் தொழில்னா ரொம்ப ஈஸின்னு ஒரு சிலர் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. வீட்டில் நீங்கள் ருசியாக மீன் சாப்பிட்ணும் அப்படின்னா அங்கே உங்களுக்காக ஒருத்தர் உயிரை பணைய வைக்கணும். அதான் மீனவர்கள். அப்பேற்பட்ட மகத்தான ஒரு பணியை, புனிதமான பணியை செய்கிறீங்க அப்படின்னா, இல்லை இது சேவைன்னு சொல்லலாம், பணி கூட வேண்டாம், உங்களோட உயிரோ மக்களுக்கு முக்கியம். அதனால தான் இந்த எச்சரிக்கை உங்களுக்கு விடுக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு சகோதரனா சொல்கிறேன், அவ்வளோதான். ஆந்திராவில் நடந்திருக்க இந்த விஷயம் தமிழகத்தில் நடக்காமல் இருக்கணும், அதுக்காக தான் சொல்கிறேன். ரெண்டாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த நிலப்பரப்புக்கு மேலே பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் இருக்குல்ல, நாம் அதில் ஒரு பாதி அளவு வரைக்கும் கண்டுபிடிச்சிட்டோம். ஓ, இது இந்த விலங்கு தான், இது இந்த பறவை தான், அதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த கடல் வாழ்க்கை இருக்கு பார்த்தீங்களா, இந்த கடல் வாழ் உயிரினங்கள் மட்டும் இது வரைக்கும் எத்தனைன்னு கண்டுபிடிக்கவே முடியல, கண்டுபிடிக்க முடியாது. அதுதான் உண்மை. ஏன்னா அதோட உச்சகட்ட ஆழம் எங்க நம்மளுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான், அது வரைக்கும் போனால் மட்டும்தான், ஓ கடலில் இது போல ஒரு லைஃப் இருக்குது, இந்தந்த உயிரினங்களாக இருக்குன்ற ஒரு அடிப்படை அறிவிக்க நம்மளால் வர முடியும். ஆனால் இப்போ வரைக்கும் கடலோட உச்சகட்ட ஆழத்தை அடைஞ்சவன் உலகத்தில் யாருமே கிடையாது. ஒருத்தர் பத்தாயிரம் அடி வரைக்கும் உள்ளே போறாரா, அப்புறம் வர பன்னெண்டாயிரம், முப்பதாயிரம், நாற்பதாயிரம் இப்படி தான் போவாங்களே தவிர உச்சகட்ட ஆழம் எது இது யாருக்குமே தெரியாது. அப்பேற்பட்ட கடல்வாழ் உயிரினங்கள் பட்டியல் எடுத்துக்கிட்டீங்கன்னா மனுஷ பயல்கள் நமக்கு தெரிஞ்சது வெறும் பத்து பர்சன்டேஜ் மட்டும்தான். நமக்கு தெரியாத கடல்வாழ் உயிரினங்களை பற்றின விஷயங்கள் தொண்ணூறு சதவீதம் இப்போ வரைக்கும் இருக்குது. ஸோ கடலுக்குள்ளே உங்களுக்கு சந்தேகமாக ஒரு விஷயம் ஏற்படுது அப்படின்னா அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.